பிரதமர் மோடி தனது சுதந்திர தின உரையில் மதம் சார்ந்த வகுப்புவாத சிவில் சட்டம் என கூறியிருப்பது நாட்டை பிளவுபடுத்தும் RSSஇன் செயல் திட்டத்துடன் ஒத்துப்போகிறது என எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. டெல்லி செங்கோட்டையில் சுதந்திர தின உரையாற்றிய பிரதமர் மோடி, மதம் சார்ந்த சிவில் சட்டத்துடன் 75 ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டோம். சிவில் சட்டம் மக்களிடையே பாரபட்சத்தை காட்டுகிறது. எனவே மதச்சார்பற்ற சிவில் சட்டத்தை நோக்கி செல்ல வேண்டிய நேரம் இது என்று குறிப்பிட்டார். மோடியின் இப்பேச்சுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தமது எக்ஸ் வலைதள பதிவில் குறிப்பிடுகையில், மதம் சார்ந்த சிவில் சட்டம் என்று பிரதமர் மோடி கூறியது அம்பேத்கரை அவமதிப்பதாகும் என குறிப்பிட்டுள்ளார். இதில் மோடி தவறான தகவல்களை தருகிறார். 1950களின் நடுப்பகுதியில் இந்து தனிநபர் சட்டங்களை இயற்றுவதில் மிகப்பெரிய வெற்றி கண்டவர் அம்பேத்கர். பெரும்பாலான நாடுகள் வேறுபாடுகளை அங்கீகரிப்பதை நோக்கி நகர்கின்றன. வேறுபாடுகள் இருப்பது பாகுபாட்டை குறிக்காது, இது ஒரு வலுவான ஜனநாயகத்தை குறிக்கிறது என ஜெய்ராம் ரமேஷ் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் மோடியின் சுதந்திர தின உரை குறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜா, மோடியின் பேச்சு நாட்டை பிளவுபடுத்தும் RSSஇன் செயல் திட்டத்துடன் ஒத்துப்போவதாக கூறியுள்ளார். RJD MP Manoj Jha கூறுகையில், பிரதமர் மோடி 11வது முறையாக சுதந்திர தின உரையாற்றும் போது தாம் பிரதமர் என்பதை புரிந்து கொள்ள தவறிவிட்டார் என்று குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகளுக்கோ அல்லது உங்களுக்கு வாக்களிக்காத மக்களுக்கோ தனி பிரதமர் என்று யாரும் கிடையாது. மதச்சார்பின்மை என்பது ஒரு செயல்முறை, அதை உள்வாங்க வேண்டும் என்று பிரதமரை அவர் அறிவுறுத்தியுள்ளார்.